ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நான் வந்து என்னை வந்து ஒரு அம்மா வந்து தெய்வ சக்தி இருக்குது உங்களுக்கு, அதனால தான் உங்கள் பையன் வந்து உங்களை பார்த்தான் அப்படிங்கிறத வந்து காமிக்க போகிறேன். அந்த அம்மாவையும் காமிக்க போகிறேன். அதுதான் இன்றைக்கி உண்டான பதிவு. என்ன நடந்தது அப்படி அப்படின்னாக்க, நான் வந்து இங்கேருந்து நேராக நாங்கள் திருநெல்வேலி போனோம் இல்லையா, அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, பஸ்ஸில் ஏற ஏறுறதுக்காக வடசேரிக்கு பஸ் ஏறுறதுக்காக போனோம். அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, என் பையனும் நானும் தாங்க அந்த பஸ்ஸில் ஏறணும். அப்போ அந்த பஸ்ஸு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கண்டக்டர் வந்து ப என் பையன் ஏறினோடனே பஸ்ஸை எடுத்துட்டான். நான் ஏறலை நான் ஏறலை ஏன்னா அந்த நான் தட்ட தட்ட அந்த பஸ்காரன் நிற்கலை. ஆனால் என் பையன் கையில் பைசா கிடையாது. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னாக்க, உடனே அடுத்த பஸ்ஸில் நான் ஏறிட்டேன். ஏன்னா அவன் அடுத்த பஸ்ஸில் நான் ஏறிட்டேன். ஏறினோடனே என்ன என்ன செய்ய முடியும், ஏறி தானே ஆகணும். சரி எப்படியாவது அவன் வடசேரி வந்துடுவான் அப்படின்னு அவன் என்ன செஞ்சுருக்கான், இங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பையனோட ஏறினவங்க வந்து இந்த ஏறலை அப்படின்னோடனே அந்த பஸ்காரன் அவனை இறக்கி விட்டுட்டானாங்க. எவ்வளோ பெரிய அஞ்சு ரூபா காசுக்காக பாருங்களேன், ஆ இறக்கி விட்டுட்டான். அப்புறம் ப ப நானும் என்ன செஞ்சேன், அவனை என் பையனை பார்த்த உடனே நான் இறங்கிட்டேன். இறங்கலை, என் பையன் ஏறிட்டான். ஏறினோடனே அப்போ அந்த பஸ்கார் ஏறினோடனே நேராக அங்கே போய் நாங்கள் வடசேரியில் போய் இறங்கிட்டோம். இறங்கினோடனே என் ப என்னோட கூட இருந்த ஒரு அம்மாட்ட நான் சொன்னேன், என் கூட வந் இந்த மாதிரி நடந்தது, பஸ்ஸு வந்து பஸ்ஸில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏறத்துக்காக ஏறினோம். நான் என் பையன் வந்து ஏறலை, என் பையன் வந்து ஏறிட்டான், நான் ஏறலை அப்படின்னு உடனே பஸ்ஸை நிப்பாட்டினேன். அடுத்த பஸ்ஸில் அந்த பையன் இறங்கினோடனே என் கண்டக்டர் சொன்னோன்னே என் பையனை பையனும் ஏறிட்டான் அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் முகத்தில் தெய்வ கடாட்சம் இருக்குது, அதனால தான் வந்து உங்கள் பையன் வந்து கிடச்சா உங்களுக்கு. எனக்கு அப்படியே மெய் சிலிர்த்து புல்லு. நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு அது புரியணும் அப்படிங்கிறனால லாங் வீடியோவாக போயிடக்கூடாதுன்னு. ஆனால் என் முகத்தை பார்த்து எப்படிங்க அந்த அம்மா சொன்னாங்க பாருங்களேன். என் பையனை என்கிட்ட வந்து சேர்ந்துட்டான். ஆனால் பஸ்காரனும் ஏற்றிட்டான், ப பஸ்லேயும் அவன் ஏறிட்டான். என் பையனை என்கிட்ட வந்து அது வந்து எனக்கு ஒரு அன்றைக்கி என்னன்னே தெரில, அந்த அம்மா சொன்னது என் மனசில் வருடிண்டே இருக்குது. அந்த அம்மாவையும் நான் வந்து இந்த ஃபோட்டோ இதில் வீடியோவில் காமிப்பேன், பாருங்கள். நன்றி. அப்புறம் அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க நிறைய சாமி ஆடியிருக்காங்களாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து அந்த அம்மா சொன்ன வார்த்தையை பாருங்களேன். அவங்க நிறைய சாமி ஆடியிருக்கேன், நான் தீச்சட்டி மிதிச்சிருக்கேன், எனக்கு சாமி வரும் அப்படின்னு இல்லாமல் சொன்னாங்க. அப்படி ஒரு அந்த அம்மா சொன்ன உடனே என்னை பார்த்து அதுவும் டக்குன்னு எப்படிங்க சொன்னாங்க. ரொம்ப எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். அதை உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேயும் எனக்கு சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.